உலகம் முழுவதும் உள்ள niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் தெய்வமே ஆனாலும் விதி வழியே மதி செல்லும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். எடுத்து வைத்தாலும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பார்கள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவனுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். ஒரு சமயம் பார்வதி தேவியும் சிவபெருமானும் பூலோகத்திற்கு வந்தார்கள். பல இடங்களை பார்த்து கொண்டே வரும்பொழுது இமயமலை பகுதிக்கு வந்தார்கள். அந்த இடத்தை கண்ட சக்தி தேவி ஆச்சரியப்பட்டாள். இமயமலையில் இந்த பகுதி மிகவும் ரம்யமாக இருக்கிறது. இங்கேயே நமக்கென்ன ஒரு அரண்மனையை உருவாக்கி அந்த அரண்மனையிலேயே நிரந்தரமாக வசிக்க வேண்டும் என்றாள். அதற்கு இறைவன், உன் ஆசையில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் விரும்புகின்ற இடமெல்லாம் நாம் அரண்மனையை கட்டி வாழ வேண்டும் என்று எண்ணுவது சரியில்லை என்றார் சிவபெருமான். நான் பர்வதராஜ புத்திரி, ராஜவம்சத்தில் பிறந்தவள். நான் நினைத்தால் இந்த பூலோகம் முழுவதையும் என் அரண்மனையாக மாற்றிவிடுவேன். அப்படி இருக்கும்பொழுது இந்த இடத்தில் ஒரு அரண்மனையை உருவாக்க என்னால் இயலாதா என்று கோபம் அடைந்தாள் பார்வதி தேவி. உலக அன்னையான உனக்கு நான் சொல்லியா தெரிய வேண்டும்? யார் யாருக்கு எதுவோ அதுவே அவர்களுக்கு அமையும். நமக்கு கைலாயம் போதும். நீ ராஜ புத்திரியாக இருந்தாலும் அரண்மனை வாழ்க்கை நமக்கு இல்லை என்றார் சிவபெருமான். அரண்மனையில் பிறந்த எனக்கா அரண்மனை வாழ்க்கை இல்லை? விதியை மாற்றி காட்டுகிறேன் பாருங்கள் என்று கூறி தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து எண்ணற்ற பொன் நகைகளாலும் விலை உயர்ந்த ரத்தினங்களாலும் ஒரு அரண்மனையை கட்டினார். அப்பொழுது சிவபெருமான் பார்வதி தேவியை அழைத்து, அரண்மனையை கட்டினாய், எல்லாம் சரி. ஆனால் இமயமலையில் அரண்மனையை கட்டப்பட்ட பகுதி சனீஸ்வர பகவானுக்கு உரியது. நாம் அவரிடம் உரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அனுமதி வாங்கினாயா என்று கேட்டார். உலகமே உங்களுடையது தானே. அப்படி இருக்கும்போது யாருடைய அனுமதியும் நான் பெற வேண்டிய அவசியமில்லை என்றார் சக்தி தேவி. பிள்ளையை பெற்ற பிறகு தாயே ஆனாலும் அவள் உண்ணுகின்ற உணவு பிள்ளையின் பசியை போக்குமா? உலகத்தையே உருவாக்கியது நாம் என்றாலும் நவ கிரகங்களுக்கு உரிய பொறுப்பு தந்தாகிவிட்டது. ஆகவே இங்கே நல்லாட்சி நடத்துவது சனீஸ்வரின் அனுமதியை பெற்றுத்தான் ஆக வேண்டும். நமக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது என்றார் சிவபெருமான். சிவபெருமானின் உத்தரவை ஏற்றுக்கொண்டாள் பராசக்தி. உங்கள் சொல்படியே கேட்கிறேன். ஒருவேளை சனீஸ்வர பகவான் அனுமதி தரவில்லை என்றால் ஒரு நிமிடம் கூட இந்த அரண்மனையை வைத்திருக்க மாட்டேன். அரண்மனையை இடித்து விடுகிறேன். சனீஸ்வரிடம் நீங்கள் பேசி பாருங்கள். அவர் அனுமதி தரவில்லை என்றால் உங்கள் உடுக்கையால் ஒலி எழுப்புங்கள். அந்த ஒலியின் சத்தத்தை கேட்டவுடன் இந்த அரண்மனையை இடித்து விடுகிறேன் என்றாள் பராசக்தி ஆவேசமாக. அதன்படி சிவபெருமான் சனீஸ்வர பகவானிடம் சென்று இமயமலையில் பராசக்தி அரண்மனையை கட்டி உள்ளார். அந்த பகுதி உன் அதிகாரத்தின் கீழ் வருகிறது. ஆகவே உன் அனுமதி வேண்டும் என்றார் சிவன்.
ஐயனே, உலகமே நீங்கள் தானே. இயற்கையின் ஒவ்வொரு அசைவும் உங்கள் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்னிடம் அனுமதி கேட்பது முறையா? நான் அந்த இடத்தில் ஆட்சி செய்கின்ற பொறுப்பை தந்தவரே தாங்கள் தானே. எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை ஐயனே என்றார் சனீஸ்வரன். நல்லது, உன் அனுமதி கிடைத்து விட்டது என்பதை அறிந்தால் பார்வதியின் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது என்றார் பரமேஸ்வரர். இறைவா, ஒரு விருப்பம் என்றார் சனீஸ்வர பகவான். கேள் என்றார் ஈசன். உங்கள் திரு நடனத்தை காண வேண்டும் என்பது என் நீண்ட நாள் ஆவல். அருள் செய்யுங்கள் அரணே என்றார் சனீஸ்வர பகவான். அடுத்து என்ன நடக்கும் என அறிந்த சிவன் புன்னகையுடன், இதோ நம் திருநடனத்தை காண்பாயாக என்று சொல்லி நடனம் ஆடினார். அவரின் நடன வேகத்தில் சிவபெருமானின் கையில் இருந்த உடுக்கையும் சேர்ந்து அசைத்ததால் உடுக்கை ஒலி எழுந்தது. அந்த உடுக்கை ஒலி தேவர்களுக்கும் கேட்டது. அவர்களுக்கே கேட்டபொழுது பார்வதியின் காதுகளுக்கு அது எட்டாதா என்ன? உடுக்கை ஓசை கேட்டதால் சனீஸ்வரன் அனுமதி தரவில்லை என்பது தானே அர்த்தம் என்று நினைத்து கொண்ட சக்தி தேவி தாம் ஆசை ஆசையாக கட்டிய அரண்மனையை இடித்து தள்ளினாள். சிறிது நேரம் கழித்து சிவபெருமான் சக்தி தேவியிடம், நமக்கு இந்த இடத்தில் அரண்மனையை கட்ட சனீஸ்வரன் அனுமதி தந்துவிட்டார் என்று கூறிக்கொண்டே வந்தார். ஆனால் அரண்மனை இருந்த சுவடே தெரியாமல் இருந்தது. சனீஸ்வரன் என் நடனத்தை காண ஆசைப்பட்டதால் உடுக்கை ஓசை எழுப்பி நடனம் ஆடியதால் நீ தவறாக புரிந்து கொண்டாய் பார்வதி தேவி. நான் தான் முன்பே சொன்னனே, அனுபவிக்க வேண்டும் என்று விதி இருந்தால்தான் எதையும் அனுபவிக்க முடியும் என்றார் புன்னகையுடன். என் விருப்பப்படி அரண்மனையை கட்டினேன். உங்கள் விருப்பப்படி அதை இல்லாமல் செய்துவிட்டீர்கள். உங்கள் திருவிளையாடல் எனக்கு தெரியாதா என்று சிரித்துக்கொண்டே பார்வதி தேவி சொன்னார். சனீஸ்வர பகவான் பார்வதிக்கு அனுமதி கொடுத்திருந்தாலும் விதி வேறு விதமாக இருந்ததால் சனீஸ்வர பகவான் பார்வதி தேவியை வருத்தமடைய செய்துவிட்டார். தெய்வமே ஆனாலும் விதி வழியே மதி செல்லும் என்பதை சர்வேஸ்வரன் தன் மூலமாக ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டினார். ஆகவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் இறைவனை வணங்கினால் பாதகங்கள் குறைந்து நன்மை மேலோங்கும். எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று நாம் எண்ணினால் நிச்சயம் எல்லாம் நன்மையாகவே முடியும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய niranjana சேனலை பாருங்கள். என்றும் niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.